ஹலோ மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோ ஃபஸ்ட்டு ப்ரோமோட கண்டினியூஷன் ஆகிற மாதிரி தான் தெரியுது. இதில் கனி அக்கா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கேப்டனான திவ்யா கணேஷை கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இல்லைக்கா, இது என் காலே கிடையாது, நான் இப்படி பண்ணவே இல்லை, நான் அவங்க பண்ண சொன்னாங்க, ஏன்னா என்கிட்ட அவனை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க, அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை, அதுக்காக தான் நான் கூப்பிட்டு பண்ணேன், அதுக்காக உங்களை கூப்பிட்டு கத்த சொன்னாங்களா அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாம் நீங்கள் வேணால் அவங்கக்கிட்டே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, துஷார் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம தீபக் கிட்ட எனக்கு இந்த மேனேஜர் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல சார், அவங்க ரொம்ப ஹிப்போக்ரேட்டாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. 28 நாளாக பேசாமல் இப்போ வந்து பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா கணேஷ் துஷாரை பற்றி தான் நம்ம கனியாக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, காலையிலே நீங்கள் தான் இதெல்லாம் பார்த்துக்கணும் தான் சொல்லியிருப்பாங்க, போய் கற்றுங்கலாம் சொல்லலை, நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும், ஏன் எல்லாருமே ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டுருப்பாங்க. அந்த கோவத்தில் வந்து இவங்க கத்தியிருப்பாங்க. ஆக்சுவலாக அதான் நடந்தது. ஆனால் இவங்க இப்படி சொல்கிறாங்க. மேபி இதை விஜய் சேதுபதி வீக்கெண்டில் கேட்கலாம். ஆனால் எனக்கு ஒன்று தோணுது, இப்போதைக்கு நம்ம வைல்டு கார்டாக வந்ததில் திவ்யா கணேஷ் தான் வெயிட்டான கண்டஸ்டன்ட் நினைக்கிறேன். வந்த பேசாமல் சும்மா கடந்தவனையும் பேச வச்சிட்டாங்க. யாருக்கும் மற்ற யார் பேசினாலும் கோவம் வர மாட்டேங்குது. நம்ம திவ்யா கணேஷ் யாராவது சின்ன தப்பு பண்ணால் கூட டக்குன்னு அவங்க மேலே கோவப்பட்டு அவங்க கூட சண்டைக்கு போகிறாங்க. மற்ற யார் பேசினாலும் எதுவும் கண்டுக்கலாம் மாட்டுறாங்க, நீ எதாவது பேசிட்டு போ, ஏன்னா விஜய் பார்வதி அவ்வளோ பேசுகிறாங்க, யாரும் அதை கண்டுக்கிறதே கிடையாதுன்ற மாதிரி தான் இருக்காங்க. இதே திவ்யா கணேஷ் பண்ணால் அது ஒரு பெரிய பிரச்சனையாகிறாங்க. மேபி அவங்க கேப்டன் இருக்கனால அது பண்ணலாம். ஆனால் இது இன்னும் போக போக தான் தெரியும். இந்த வாரம் இப்படி இருக்குது, மேபி அடுத்த வாரம் அவங்க கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது எப்படி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்கன்னு தெரில. இதை விஜய் சேதுபதி எப்படி பண்ணுவார்னு தெரில. எப்படியும் திவ்யா கணேஷுக்கு ரோஸ்ட் இருக்குது கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் விஜய் பார்வதிக்கும் இருக்குமான்னு தெரில, மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு எப்படின்னு தெரில. போக போக தான் தெரியும். இந்த மாதிரி நான் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.